அவங்க மேலே வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்த போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் சுற்றி நிற்கும் போது கூட என் லவ்க்காக நான் நிற்கிறேன்றது எப்படி அவங்க நின்னாங்கன்னே புரியல.
நீங்களா இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க?
நானாக இருந்தால் அப்பா அம்மா சொல்கிற பேச்சே கேட்டிருப்பேன் சார். நம்ம சேரத்துக்காக தானே லவ் பண்ணுறோம். நம்ம உயிரே போயிடுச்சுன்னா அப்புறம் அப்போ அவங்க தனியாக அவங்க கஷ்டப்படுவாங்களா?
ஆ
அதுக்கு சேராமல் தனித்தனியாக இருந்து சந்தோஷமாக இருந்துட்டு போக வேண்டியது தானே சார்.
ஓ, தனித்தனியாக இருந்து சந்தோஷமாக இருந்துக்கலாம். ஆ, வேற எது ஆச்சரியமா இருந்தது?
சார், எனக்கு ஃபர்ஸ்ட் பத்து வருஷம் லவ் பண்ணீங்களான்றதே ஆச்சரியமா இருக்கு.
அதுவே ஆச்சரியமா இருக்கு. அடிப்படையிலே ஆச்சரியமா இருக்கு. ஆ
அதுவே பத்து வருஷம் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணீங்களா எப்படிடா அப்படின்னு இருக்கு எனக்கு.
ஓகே, இப்போ அவங்க சொன்னதில் என்ன, அவங்க காதலை காப்பாற்றுறதுக்காகவோ அல்லது காதலை எப்படியாவது உயிர் போட வச்சிருக்கணுக்காக அவங்க சில விஷயங்கள் செஞ்சுருக்காங்க இல்லையா? இதில் இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு எதை நினைக்கிறீங்க?
சார், அவங்க சொன்னாங்க பதினெட்டு தடவை வீட்டில் மாட்டி செம்ம அடி வாங்கினேன்.
ஆ
அதுவும் அவங்க அம்மா டீச்சர்லாம் சொன்னாங்க.
ஆ
நான்லாம் ஒரு தடவை அடி வாங்கியிருந்தா கூட அப்படியே எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு வீட்டில் சொல்கிறதே கேட்டிருப்பேன்.
என்னமோ ஒருத்தரை லவ் பண்ணுறீங்க சீரியஸாக, வீட்டில் ஒரு ஒரு அடி அடிக்கிறாங்க, அந்த பையனை லவ் பண்ணக்கூடாதுன்னு, அப்போ வேணான்னு முடிவு பண்ணிடுவீங்களா?
இல்லை சார், இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் போது நான் வந்து எப்படி அவங்க ட்ரூவாக லவ் பண்ணுறாங்களா நம்மளுக்கு தெரியாது.
அடி வாங்குற அளவு ஒருத்தான ரிலேஷன்ஷிப்லாம் இப்போ இல்லைன்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆ ஆமாம்.
ஓ ஓகே. ஆ
சார், இப்போ என்னென்னா நிறையா பேர் வந்துட்டு மேஜராக ஃபீமேல்ஸ் வந்து நிறையா அவங்களோட கரியர்லாம் விட்டுட்டு போயிருக்காங்க. பட் then இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அப்படி கரியர் விட்டுட்டு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணுறதுங்கிறது பயங்கர கஷ்டம்.
you will not do it.
No, I won't do it.